யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் மட்டக்களப்பு செங்கலடி, பிரித்தானியா லண்டன் Harrow ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் நடராஜா அவர்கள் 13/9/2024 வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற பூதத்தம்பி தர்மலிங்கம் சின்னாச்சி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், கனகசபை பொன்னுச்சாமி பொன்னுச்சாமி செல்லம்மா தம்பதிகளின் மருமகனும், சரஸ்வதி அவர்களின் அன்பு கணவரும், பவளம்மா கனக சபாபதி அவர்களின் அன்பு சகோதரரும், வசந்தா, ரஞ்சினி, சாந்தினி ஆகியோரின் அன்பு தந்தையும், ராமநாதன், கதிர்காமநாதன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற கனக சபாபதி, மாணிக்கம்மா, கனகலிங்கம் ஆகியோரின் மைத்துனரும், கனகலிங்கம் இந்திராதேவி அவர்களின் அன்பு மைத்துனரும், குமரன், அகல்யா, கஜீவன், ரதிலுக்ஷி, ஜேசன், யாழினி ஆகியோரின் பேரனும், ஹரி, ஈசன் ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.